அடுத்து நம்மளை பத்தி சொல்லக்கூடிய ஒரு செய்தி, ஜனாசாவை வச்சுக்கிட்டு ஏன் பிரச்சனை பண்றீங்க? பொதுவா பல ஊர்களில் நம்முடைய கொள்கை சகோதரர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்கள அடக்கம் பண்றதுல சிக்கல்கள் உண்டாகிறது. பல மணி நேரங்கள் ஜனாசாவை காத்து வைக்க வேண்டிய காக்க வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் உண்டாகிறது. காவல்துறையினரோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய தேவை வருகிறது. போலீஸ் பந்தோபஸ்தோடு போய் அடக்க ஸ்தலத்துல ஒரு அடக்கத்தை ஒரு ஜனாசாவை அடக்கம் பண்ண வேண்டிய சூழல் வருகிறது. சில இடங்கள்ல கபிரிஸ்தானுடைய வாசல்கள்ல போடப்பட்டிருக்கிற பூட்டுக்களை அதிகார வர்க்கத்தின் சார்பில் வந்து உடைத்து அதற்கு பிறகு நாம அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த இறுதி கடமையை நிறைவேற்ற வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதுவெல்லாம் நடக்கத்தான் செய்கிறது. ஆனால் இதை வச்சு இதை இதை பார்க்கிறவங்க எப்படி சொல்றாங்க, ஜனாசாவை வச்சுக்கிட்டு நாம பிரச்சனை பண்றோம். உண்மையில ஜனாசாவை வைத்து பிரச்சனை செய்கிறவர்கள் யார்? எங்களுடைய குடும்பத்துல, கொள்கை சகோதரருடைய குடும்பத்துல ஒரு ஒருத்தர் இறந்துட்டாரு. இறந்தவரை அடக்கம் பண்றதுக்கு அனுமதி கேட்கிறோம். அதுக்கான முறைகள் என்ன? மார்க்கம் என்ன சொல்லுச்சு? மார்க்கத்துல இறந்தவருடைய வாரிசுகள் தான் தொழுகை நடத்துவதற்கு அதிக தகுதியானவர்கள் என பிரார்த்தனை பண்றோம்ல. ஒரு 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 தகப்பனாருக்கு அவருடைய மகன் எந்த அளவுக்கு அவருடைய மகபிரத்திற்காக உள்ளம் உருகி பிரார்த்திப்பானோ அதுபோல மற்றவர்களால் பிரார்த்திக்க முடியாது. ஊர்ல இருக்கிற ஆலிம்களால் அஜர்த்துகளால் பிரார்த்திக்க முடியாது. அவருக்கு இந்த மௌத்தை பொறுத்த வரைக்கும் பத்தோட பதினொன்னு. அவருடைய தந்தை மௌத்தா போனா எவ்வளவு கவலைப்படுவாரோ, எப்படி அல்லாஹ்விடத்துல கேட்பாரோ, அப்படி எல்லாருடைய மௌத்துக்கும் கேட்பாருன்னு சொல்ல முடியாது. அவன் உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்ப்பான். வெறும் வாய் உதடுகளை பார்க்கிறவன் கிடையாது அல்லாஹ், கல்புகளை பார்க்கிற ரப்புல் ஆலமீன். அப்ப உள்ளத்துல இருந்து ஒரு பிரார்த்தனை எழுவதற்கு தகுதியான ஆளு அவனுடைய வாரிசுகள் தான் என்ற அடிப்படையில பிள்ளைகள் தொலைவைங்க, வாரிசுகள் தொலைவைங்கன்னு மார்க்கம் சொல்லுச்சு. அந்த அந்த மார்க்கம் கொடுத்திருக்கிற உரிமையை நாங்க கடைபிடிக்க விரும்புகிறோம். இது தவறா? அந்த இறந்தவர்களுடைய அடக்க ஸ்தலத்துல அடக்க நேரங்கள்ல மார்க்கத்தின் பெயரால எந்த பிதாத்துகளையும் செய்யக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காட்டுனாங்களோ அப்படி மட்டும்தான் நாங்க ஜனாசாவை குளிப்பாட்டுவோம், ஜனாசாவை கஃன் பண்ணுவோம், ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவோம், ஜனாசாவை அடக்கம் செய்வோம். அதை தாண்டி கூடுதலாக எதையும் செய்ய மாட்டோம் என்று சொன்னோம். இதுல என்ன தப்பு? இந்த இதுல நாங்க உறுதியா நிக்கிறோம். இப்போ பிரச்சனை செய்வது யார்? இது மாதிரி செய்யறதுக்கு உனக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்றாங்களே, அவங்க பிரச்சனை செய்யறாங்களா? அல்லது மார்க்கத்துல உள்ள அடிப்படையில் நாங்க செயல்படுத்துறோம், கூடுதல் குறைவா எதுவும் செய்ய மாட்டோம்னு சொல்லக்கூடிய நாங்கள் பிரச்சனைக்குரியவர்களா? பிரச்சனை எங்க ஆரம்பமாகிறது? உன் தகப்பனா இருப்பா, உன்னுடைய தாயாருடைய மௌத்து, நீ தூக்கிட்டு போ அப்படின்னு அனுமதி கொடுத்துட்டு போக வேண்டியதானே? கபிரிஸ்தான் என்பது உலகத்தில் இருக்க எல்லா முஸ்லிமுக்கும் பொதுவானது தானே. அது உங்க ஜமாத்துடைய நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதற்காக வேண்டி நீங்க அனுமதி மறுக்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தது யார்? எந்த முஸ்லீம் இறந்தாலும் அடக்கம் பண்ண வேண்டியதானே. அடக்கம் பண்ணுனதுனால உங்களுக்கு என்ன ஏற்பட்டு விட போகிறது? இது மாதிரி எங்களுக்கு அனுமதி கொடுத்து அடக்கம் பண்றதுனால உங்களுக்கு ஏற்படுற இழப்பு என்ன?
பிரச்சனை பிரச்சனைனா அதனால என்ன பிரச்சனை வந்துச்சு, எங்களால் என்ன பிரச்சனை வந்துச்சு, நாங்க என்ன பண்ணணும்? ஒண்ணும் பண்ணலையே. நீங்க தான் பூட்டை வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு இந்த கபரை அடக்கம் பண்ண விட மாட்டோம்னு சொன்னது நீங்க. அதை அனுமதிக்க முடியாது, எங்களுக்கு நிர்வாகத்தின் கீழ் இருக்குது, உன் ஜனாசாவை அடக்கம் பண்ணிடுவோமா, எங்க முறைப்படி செய்யி அப்படின்னு பித்அத்துகளை செய்ய சொன்னது நீங்க தானே. இன்னும் சொல்ல போனா இந்த கபிரிஸ்தான் இருக்குதே, பல ஊர்களில் வாங்கப்பட்டிருக்கிற கபிரிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அதுல எங்களுக்கும் உரிமை இருக்குது, உங்களுக்கு மட்டும் ரைட்ஸ் இல்லை. இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட THOWHEED சொந்தங்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய முன்னோர்கள், அவர்களுடைய முப்பாட்டன்மார்கள் அவங்க எல்லாம் சேர்ந்து தானே இந்த கபிரிஸ்தானை வாங்கினாங்க. அப்ப எங்களுடைய முன்னோர்களுடைய வழியில எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல, உங்களுக்கு ரைட்ஸ் எப்படி இருக்குதோ அதே மாதிரி எங்களுக்கு அங்க உரிமை இருக்குது. எங்கள் உரிமையை யாரேனும் பறு பறிக்க நினைத்தால் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், உரிமையை பெற்றே தீர்வோம். இது பொதுவா எல்லா இடத்துலயும் உள்ளது தானே. பாபர் மசூதி பிரச்சனை நடக்குது. பாபர் மசூதி விவகாரத்துல எல்லாருமே கொந்தளிச்சு நிக்கிறோம், நாங்க விட மாட்டோம், அந்த பள்ளிவாசல மீட்டே தீருவோம். இப்போ சங்க பரிவாரங்கள் இப்படி சொல்றாங்கன்னு வச்சுக்குவோம், ஏன்பா பாபர் மசூதி வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்றீ அப்படியே சொல்லவும் செய்யறாங்க. நீங்கெல்லாம் பெரியவங்க, நீங்கெல்லாம் ரொம்ப பக்குவப்பட்டவங்க, முஸ்லீம்கள் பேசாம விட்டு கொடுத்துட்டு போங்க, உங்களுக்கு என்ன, நீங்க என்ன இங்கதான் அல்லாஹ் இருக்கான்னு சொல்றீங்க, உலகத்துல எங்க வேணாலும் நீங்க இறைவனை வழிபடலாம் தானே, அதனால நீங்க விட்டு கொடுத்துட்டு போக வேண்டியதானேங்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம், அப்படியெல்லாம் விட்டு கொடுத்துட்டு போக முடியாதுப்பா, இது என் உரிமை, நான் கட்டுனது, நீ வந்து அபகரிச்சு வச்சுக்கிட்டு இங்க தொழக்கூடாதுன்னு சொல்ற, இங்க வர்ற ரைட்ஸ் உனக்கு கிடையாதுன்னு சொல்ற, நான் கட்டினது, எங்க அப்பம்பாட்ட முப்பாட்டமார்கள் கட்டினது, எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய உரிமையை பறிக்கிற அதிகாரத்தை உனக்கு தந்தது யார்? நீ எவ்வளவு பெரிய சக்தியா இருந்தாலும் உனக்கு எதிராக போராடுவோம் அப்படின்னு நம்ம மல்லு கட்டணுமா இல்லையா? அதுல இருக்கிற நியாயம் இதுல இல்லையா? அது எப்படி நமக்கு உரியதை பிறர் கைப்பற்றி வைத்துக் கொண்டு உள்ள வரக்கூடாதுன்னு தடுத்தா எதிர்த்து நிக்கிறோமோ அதே போல இதுவும் எங்களுக்குரியது தானே. நாங்க உங்களுக்கு எப்படி அதுல பங்கு இருக்குதோ அது மாதிரி எங்களுக்கும் பங்கு இருக்குதானே. அதை நீங்க மட்டும் ஆக்கிரமிச்சு வச்சுக்கொண்டு உங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொன்னா நாங்க ஃபைட் பண்ண தான் செய்வோம். இதுல பிரச்சனைக்குரியவர்கள் நீங்களா நாங்களா? பேசாம திறந்து விட்டுட்டு போக வேண்டியது. நீ நீங்க வந்து கண்டிப்பா தொழுகணும்னு நாங்க கட்டாயப்படுத்தணுமா? நீங்க குழி வெட்டணும் நாங்க கட்டாயப்படுத்தணுமா? நீங்க வந்து நாங்க செய்யக்கூடிய இபாதத்துகள்ல பங்கெடுக்கணும் அப்படின்னு நாங்க வலியுறுத்தணுமா? எங்களை மாதிரி நீங்க செய்யுங்க, நாங்க சொல்லலையே. விரும்பினா செஞ்சுக்க, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி செஞ்சாங்க, செய்யறதும் செய்யாம போறதும் உன் விருப்பம், நாங்க போய்கிட்டே இருக்கிறோமே, நீங்க தான் என்ன பண்றீங்க, இப்படித்தான் செய்யணும்னு கட்டாயப்படுத்துறீங்க. அப்ப பிரச்சனையை துவக்குவது நீங்கள், துவக்கி விட்டு பிரச்சனைக்குரியவர்களாக நாங்க இருக்கிறோம்னா பிரச்சனையை ஆரம்பிச்ச உடனே முடிச்சு வைக்கத்தானே வேணும். அப்ப காவல்துறைக்கு போக வேண்டியதான் ஆகுது, போலீஸ் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய தேவை வருது. இந்த இதையெல்லாம் ஏற்படக்கூடாது என்று சொன்னால் சிம்பிளா ஒரு வழி, அவன் வழி அவனுக்கு நீ போய்கிட்டே இரு, உன் ரூட்ல நீ போ, என் ரூட்ல நான் போறேன், அதுல நீ குறுக்கிடாத. சொல்றியா சொல்ற சொல்லிட்டு போய்கிட்டே இரு. மேடையை போட்டு நாங்க சொல்லுவோம், கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போடுங்க. எல்லா விஷயத்தையும் நாங்க அப்படித்தான் அணுகிறோம். வன்முறையில் அணுகணுமா, கட்டாயத்தில் அணுகணுமா? எதையுமே நாங்க அப்படி அணுகிறது கிடையாது. தொழுகை வழிபாடுகளை எல்லாம் தப்பா செய்றீங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த மாதிரி நீங்க தொழுகல, நீங்க தொப்புளுக்கு கீழே கையை கட்டுறீங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சில கை கட்டினாங்க, இதை நாங்க எப்படி என்ன பண்ணணும்? இப்படி மேடையில பேசணும். உங்களுக்கு எடுத்து சொன்னோம். பிடிச்சவங்க சரி கண்டவங்க ஏத்துக்கிட்டாங்க, சரி காணாதவங்க ஏத்துக்காம போயிட்டீங்க. நாங்க திரும்ப வந்து உங்க கையை பிடிச்சி மேல தூக்கி வச்சு கட்டுனோமா? தொழுதுகிட்டு இருக்கும்போது தலை அப்படி பண்ணணுமா? ஒண்ணும் பண்ணலையே. அப்ப பிரச்சனை எங்க வருகிறது? நாங்கள் ஒரு வேலையை செய்ய நினைக்கும் பொழுது செய்யக்கூடாது என்று தடுக்கிறவர்கள் தான் பிரச்சனைக்குரிய காரணகர்த்தாக்களாக இருக்கிறார்களே தவிர நாங்கள் எந்த வகையிலும் இதற்கு காரணகர்த்தாக்களாக இல்லை. அது தேவையில்லாமல் சொல்லப்படுகிற ஒரு அவதூறு, ஒரு பழி சொல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.